peacock சேனல் உரிமையாளர் ஒரு கேள்வி கேட்டார். அவர் இந்த கேள்விக்கு நிறைய பேர் கேட்டிருக்காங்க சார்னு கேட்டார். சார், இந்த வருஷம் வேலை, புதிய வேலை கிடைக்க, பணி உயர்வு, சம்பள உயர்வு, அப்படி வேலை போகிறது, இந்த மாதிரி ராசி எழுதுன்னு கேட்டாருங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக தசாபுக்தி தான் சப்போர்ட் பண்ணும். திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன். இருந்தாலும் தசாபுக்தி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் வேலையில் ப்ரமோஷன், நல்ல வேலை, புதிய வேலை, புதிய உயர்வுங்கிறது கன்னியா ராசி. அதில் மாற்றம் இல்லை, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை தசாபுக்தி சரியில்லைனால், தசாபுக்தி சப்போர்ட்டே பண்ணலைன்னா கன்னியா ராசிக்காரங்க வேலை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன வேலை போகுங்கிறதே வரீங்க, இப்போ ரெண்டுமே இந்த பதில் சொன்னால் எப்படின்னு தசாபுக்தியும் பார்த்துக்கணும். ஜாதகத்தை நல்ல தசாபுக்திகள் நடந்தால் நீங்கள் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றாச்சுங்களா? அடுத்தது வந்து துலா ராசி. துலா ராசியை பொறுத்தவரை வருட ஆரம்பத்தில் பணி உயர்வு, 6 மாதத்துக்குள்ள பணி உயர்வு, சம்பள உயர்வு ஏதாவது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக அந்த ஜூலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு ஜம்ப் கிடைக்கும். அதாவது திடீர்னு ஒரு பெரிய வேலை, இல்லைன்னா குரூப் லீடர் ஆக்குறது, டீம் லீடர் ஆக்குறது, குரூப் லீடரில் டீம் லீடர் ஆக்குறது, புதிய பொறுப்பு, அந்த மாதிரி. அரசாங்கத்தில் கரெக்டாக ப்ரமோஷன் வர நேரத்தில் உள்ளவங்களுக்கு ஜேஇலேருந்து ஏஇ ஆகிறது, ஜூனியர்லேருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் ஆகுறது, இஇ ஆகிறது, அந்த மாதிரி ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. அரசியல்லையும் புதிய மாவட்ட செயலாளர், இல்லைன்னா ஏதாவது புது பதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது துலா ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 8ல் குரு போகிறது வருஷ இறுதியிலும் பயப்படுவாங்க. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் உச்சம்தான். 8ல் ரகசியமான வருமானம், திடீர் வருமானம், வேலையில் திடீர் வருமானம், வேலையில் திடீர்னு உயர்வில் இன்சென்டிவ் கிடைக்கிறது, இல்லைன்னா இது நீ டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டா உனக்கு பெரிய கமிஷன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு தனுசு ராசிக்கு உண்டு. கும்பராசியை பொறுத்தவரையிலும் அவங்களுக்குமே வேலை உயர்வு, பணி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் இதுதான் அவங்களுக்கான வழிமுறை.